ராமாயணமும் மகாபாரதமும் இந்து மதத்தில் உள்ள இரண்டு மகா காவியங்களாகும். பல தலைமுறைகளாக அவை வழிபடப்பட்டு வருகிறது. இந்துக்கள் இவைகளை வெறும் கதைகளாக மட்டும் பார்ப்பதில்லை, மாறாக இதனை ஒரு இதிகாசமாக பார்க்கின்றனர். இந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நிகழ்வுகள் உண்மையாகவே நடந்த சம்பவங்களாகவும், அதில் குறிப்பிடப்பட்டுள்ள பாத்திரங்கள் ஒரு காலத்தில் இந்த பூமியில் இரத்தமும் சதையுடன் கூடிய உயிராக வலம் வந்தனர் எனவும் நம்புகின்றனர். ராமாயணம் நடைபெற்றது திரேதா யுகத்தில், மகாபாரதம் நடைபெற்றது துவாபர யுகத்தில். இந்த இரண்டு கதைகளுக்கும் இடையே மிகப்பெரிய கால இடைவெளி உள்ளது. ஆனாலும் கூட சில பாத்திரங்கள் இரண்டு காவியத்திலும் இடம்பெற்றுள்ளன. சரி, இப்பொழுது இந்த இரண்டு காவியத்திலுமே தோன்றி இரண்டு கதைகளிலுமே முக்கிய பங்கினை வகித்த ஆறு கதாபாத்திரங்களை இப்போது பார்க்கலாமா? இந்த கதாபாத்திரங்களை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த காணொளியை பாருங்கள். நான் யாரையாவது குறிப்பிடவில்லை என நீங்கள் நினைச்சா உங்க கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். முதலாவதாக அனுமான். சுக்ரீவனின் அமைச்சராக இருந்த அனுமான் மிகப்பெரிய ராமபக்தன் ஆவார். ராமாயணத்தில் உள்ள முக்கிய கதாபாத்திரங்களில் இவரும் ஒருவர். இவர் மகாபாரதத்திலும் வருகிறார். அனுமானின் சகோதரரான பீமன் சுகந்திகா மலரை பறிக்கச் சென்று கொண்டிருந்த போது தன் பாதையை ஒரு கிழ குரங்கு தன் வாலால் மறைத்திருப்பதை கண்டான். கடும் கோபம் கொண்ட அவன் பாதையிலிருந்து வாளை எடுக்குமாறு குரங்கிடம் கேட்டான். தனக்கு வயதாகிவிட்டதென்றும் வாளை தூக்க தனக்கு தெம்பில்லை என்றும் கூறியது. அதனால் அவனையே அதன் வாளை நகற்றி வைக்க சொன்னது. ஆனால் தன் பலம் மற்றும் சக்தியின் மீது கர்வம் கொண்ட பீமனாலேயே அதன் வாளை தூக்க முடியவில்லை. கர்வம் உடைந்த பீமன் தாங்கள் உண்மையிலேயே யார் என அந்த குரங்கிடம் கேட்டான். அதற்கு அந்த கிழ குரங்கு தான் தான் அனுமான் என கூறி பீமனை ஆசீர்வாதம் செய்தது. அடுத்ததாக ஜாம்பவான். கரடி போன்று இருப்பதாக விவரிக்கப்பட்டுள்ள ஜாம்பவான் ராமாயணம், மகாபாரதம் என இரண்டிலுமே வருகிறார். சுக்ரீவனால் தலைமை தாங்கப்பட்ட ராமரின் படையில் பணியாற்றினான் ஜாம்பவான். சீதையை பார்க்க அனுமனை கடலை கடக்க சொன்னபோது ஒரு சாபத்தால் தான் கொண்டிருந்த சக்தியை அனுமான் மறந்திருந்தார். அவரால் கடலை கடந்து இலங்கையில் உள்ள சீதாவை கண்டுபிடிக்க முடியும் என அவருக்கு நினைவூட்டியது ஜாம்பவான் தான். இதேபோல் மகாபாரதத்தில் கிருஷ்ணரின் உண்மையான அடையாளம் தெரியாமல் அவருடன் ஜாம்பவான் சண்டையிட்டார் என புராணம் குறிப்பிடுகிறது. தானும் ராமரும் ஒன்றுதான் என அவர் தெரிவித்ததும் ஜாம்பவான் மன்னிப்பு கேட்டார். மேலும் தன் மகளாகிய சம்பாவதியை கிருஷ்ணருக்கு மணம் முடித்தும் வைத்தார். அடுத்ததாக விபீஷணன். ராவணனின் சகோதரனான விபீஷணன் ராமரின் பக்கம் நின்று சண்டையிட்டான். போர் முடிந்தவுடன் இலங்கையின் மன்னனாக விபீஷணன் மகுடம் சூட்டப்பட்டான். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் ராஜசூய யாகத்தை நடத்திய போது அவர்களின் அழைப்பை விபீஷணன் ஏற்றுக்கொண்டு விலைமதிப்பு மிக்க பரிசு பொருட்களை அவர்களுக்கு அனுப்பி வைத்தான் என நம்பப்படுகிறது. அடுத்ததாக பரசுராமர். ராமாயணத்தில் ராமரிடம் சண்டைக்கு வருமாறு சவால் விட்டதாக பரசுராமன் அறியப்படுகிறார். சீதாவின் சுயம்வரத்தில் சிவபெருமானுக்கு சொந்தமான வில்லை ராமர் உடைத்து விட்டார் என அறிந்த பரசுராமர் வருத்தத்தில் இருந்தார்.
இதனால் ராமரை யுத்தத்திற்கு அழைத்தார். பின்னர் ராமர் விஷ்ணுவின் அவதாரம் என்பதை அறிந்த அவர் ராமரிடம் மன்னிப்பு கேட்டு ஆசியும் பெற்றார். மேலும் இவரே மகாபாரதத்தில் bhishmar, துரோணர் மற்றும் கர்ணனுக்கு குருவாக இருந்தார். அடுத்ததாக மாயாசுரா. ராமாயணத்தில் மண்டோதரியின் தந்தையாக மாயாசுரா அறியப்படுவதால் அவர் ராவணனின் மாமனார் ஆவார். மகாபாரதத்தில் பாண்டவர்களால் தண்டகவனம் எரிக்கப்பட்ட போது இவர் மட்டுமே உயிர் பிழைத்தார். கிருஷ்ணரும் கூட இவரை கொல்ல நினைத்தார். ஆனால் அவரோ அர்ஜுனனிடம் அடைக்கலம் புகுந்தார். மேலும் அவர் அர்ஜுனனுக்காக இந்திரபிரஸ்த மாய சபையை கட்டி கொடுத்தார். அடுத்ததாக மகரிஷி துர்வாசகர். ராமாயணத்தில் மகரிஷி துர்வாசா பிரபலமானவர். இவர்தான் சீதா மற்றும் ராமனின் பிரிவை கணித்தவர். இதேபோல் மகாபாரதத்தில் ஐந்து பாண்டவர்களின் பிறப்புக்கு வழிவகுத்த மந்திரத்தை குந்தி தேவியிடம் கொடுத்த முனிவரே இந்த மகரிஷி துர்வாசா தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.